வணக்கம் my fellow aspirants. தினம் ஒரு திருக்குறள் சீரீஸில் அருளுடைமை அதிகாரத்தில் இருக்க 10 குறளையும் தனித்தனியாக நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் அருளுடைமை அதிகாரத்தில் இருக்க அந்த 10 குறளையும் ஒரே வீடியோவாக ஃபுல்லாக ஒரு ரிவிஷன் மாதிரி பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் ஜஸ்ட் காதால் கேளுங்க போதும். இது ஒரு ஆடியோ ரிவிஷன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஒரு நாளில் ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும், ஒரு அதிகாரத்தை ஃபுல்லாக ரிவைஸ் பண்ண ஃபீல் நமக்கு கிடைக்கும். ஓகேவா? குறள் 1. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. அருளாகிய செல்வமே செல்வத்துள் எல்லாம் சிறந்த செல்வம். பொருளாகிய மற்ற செல்வங்கள் இழிந்தவரிடத்திலும் உள்ளவையே. இரண்டாவது குறள். நல்லாற்றான் நாடி அருளாள்க பல்லாற்றான் தேரினும் அகுதே துணை. நல்ல வழியால் ஆராய்ந்து அருளை செய்ய வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து பார்த்தாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். மூணாவது குறள். அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். அறியாமையாகிய இருள் பொருந்திய துன்ப உலகில் இருந்து வாழும் வாழ்க்கை அருள் பொருந்திய நெஞ்சம் உடையவர்களுக்கு இல்லை. நாலாவது குறள். மன்னுயிர் ஓம்பி அருள் ஆள்வாருக்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. உலகில் நிலை பெற்றுள்ள மற்ற உயிர்களை போற்றி அருள் உடையவர்களாக வாழ்கின்றவர்களுக்கு தன் உயிரின் பொருட்டு அஞ்சி வாழ்கின்ற தீவினைகள் எதுவும் இல்லை. அஞ்சாவது குறள். அல்லல் அருள் ஆள்வாருக்கு இல்லை வலி வழங்கும் மல்லல் மா ஞாலங்கரி. அருள் கொண்டவராக வாழ்பவர்களுக்கு எந்த துன்பமும் இல்லை. காற்று உயிர் வழங்குதலால் வாழும் வளமான பெரிய உலகமே இதற்கு சான்றாகும். ஆறாவது குறள். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். அருள் இல்லாதவராய் அறம் அல்லாத செயல்களை செய்து நடப்பவர்களை உறுதி பொருளாகிய அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் என்பர். ஏழாவது குறள். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. பொருள் இல்லாதவர்களுக்கு இவ்வுலகிலே இன்பமான வாழ்க்கை இல்லாதது போல அருள் இல்லாதவர்களுக்கு மேல் உலகத்து வாழ்வும் இல்லை என்பதாகும். எட்டாவது குறள். பொருளற்றார் பூப்பர் ஒரு கால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. பொருள் இல்லாதவர் ஒரு காலத்தில் வளம் பெற்று விளங்கக்கூடும். ஆனால் அருள் இல்லாதவர் வாழ்க்கையின் பயன் அற்றவரே. அவர் எந்த காலத்திலும் சிறந்து விளங்குதல் கிடையாது.
ஒன்பதாவது குறள், தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். அருள் இல்லாதவன் செய்கின்ற அறச்செயலை ஆராய்ந்து பார்த்தால் அஃது அறிவு தெளியாதவன் ஒரு நூலின் உண்மை பொருளை உணர்ந்தது போல ஆகும். 10வது குறள், வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. அருள் இல்லாதவன் தன்னை விட மெலிந்தவர் மேல் துன்புறுத்த செல்லும் போது தன்னை விட வலியவரின் முன் தாம் அஞ்சி நிற்கும் நிலைமையை நினைக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.